நண்பர்களே வணக்கம், விஜய் பிரயாக் பேசுகிறேன். லட்சாதிபதி ஆகிறது எப்படி? பிஎம் மில்லியனர் டிப்ஸில் வந்து நம்ம ஃபிஃப்த்து டிப்ஸ் பார்க்குறோம். அப்போ ஃபஸ்ட் ஒரு ரீகப் பண்ணலாம்னு நினைக்கிறேன். முதல்ல நான்கு கோல்கள் என்ன, முதல்ல நான்கு டிப்ஸ்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். எண்ணங்களும் சிந்தனைகளும் செயலும் எல்லாமே எப்படி இருக்கணும்னா நம்ம அந்த கோலை நோக்கி தான் இருக்கும். இப்போ லட்சாதிபதி ஆகிறது எப்படின்றத அந்த ஒரு விஷயத்தை தவிர வேறு எதுவும் பண்ணக்கூடாது. அடுத்தது எது பண்ணாலுமே கோல் ஓரியன்டாக பண்ணணும். அந்த கோல் ஓரியன்ட் எது இலக்கு வச்சு பண்ணணும். ஒரு மொபைலோ காரோ டூ வீலோ எது வாங்கினாலும் இதை பண்ணி அதில் வர்ற ப்ராஃபிட்டில் தான் வாங்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வரணும். அடுத்தது மூணாவது விஷயம், பணத்தை செலவு பண்ணாதீங்க, முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். சரியா? ஏன்னா நிறைய செலவு பண்ணி செலவு பண்ணி கடன்காரன் தான் ஆக முடியும், கோடீஸ்வரன் ஆக முடியாது. நம்ம வட்டி கொடுக்குற ஆள் வேணால் கோடீஸ்வரன் ஆகலாம். அடுத்தது கற்றுக்கிறத நிறுத்தாதீங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு நம்ம நேற்று பேசியிருந்தோம். கற்றுக்கிறத எப்படி பண்ணுறது, லேர்ன் பண்ணணும், அடாப்ட் பண்ணணும், அப்புறம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, set a big goal, think big அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக் இது, திங்க் பிக். இது நிறைய பேர் சொல்கிறோம், பட் அது எப்படி திங்க், எப்படி வந்து பெருசாக திங்க் பண்ணுறது, பெருசாக திங்க் பண்ணவே தெரியறதில்ல. அப்போ பெருசு முதல்ல நம்ம ஒரு சக்ஸஸ் ப்ளூ பிரிண்ட் போடணும், அதை நோக்கி நம்ம ஓடணும். அதுதான் வந்து நம்ம லட்சாதிபதி ஆகிறதுக்கான ஒரே சிஸ்டமேட்டிக்கல் ப்ராசஸ், ரைட்? இப்போ வந்து எப்படி வந்து திங்க் பிக்னா என்ன, அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்ப்போம். சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு விஷயத்தை பெருசாக திங்க் பண்ணுறோம், ரைட்? திங்க் பண்ணுறதால ஒரு விஷயம் நடந்துருமா? இப்போ நம்ம நினைக்கிற ஒரு விஷயம் அப்புறம் ஆக்ஷனாக மாறி ரிசல்ட்டை கொடுக்குது. அப்போ அந்த ஆக்ஷனாக மாறுறதுக்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சக்ஸஸ் ப்ளூ பிரிண்ட்டை நான் சொல்லித்தரேன் எப்பயுமே. அதுதான் என்ன சொல்கிறது, இலக்குகள் அப்படின்னு சொல்கிறோம். இலக்குகள்லாம் என்ன, இலக்குகளை எப்படி செட் பண்ணுறது, நிறைய விஷயங்கள் இலக்குகள் இலக்குகள்னு பேசுகிறோம். அது அது ஒரு மேனேஜ்மெண்ட் கான்செப்டாக வெளியில் எங்கேயும் கிடையாது. நம்மளோட வாழ்க்கையில் நம்ம வந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய விஷயம் இலக்குகள். இப்போ நம்ம பேச போகிற விஷயம் வந்து யாருமே சொல்லித்தர முடியாத விஷயங்களை இன்றைக்கி இலக்குகள் நான் சொல்லித்தர போகிறேன். அது வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷம். அது இந்த எந்த ஒரு மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் ஐஐஎம்எல சொல்லித்தரப்படலை, இந்த மாதிரி ஒரு கோல் செட்டிங் சிஸ்டமை யாருமே சொல்லித்தரப்படலைன்னு நான் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இது வந்து என்னோட ஒர்க் ஷாப்ஸில் நான் ட்ரைனிங்கில் நான் சொல்லித்தரேன். அந்த விஷயங்களை இப்போ உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், ரைட்? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இலக்குகளை நிர்ணயிக்கும் போது நான் உங்களுக்கு சொல்லித்தர முதல் விஷயம் என்ன அப்படின்னா, கண்டினியூவல் கோல் செட்டிங். அதாவது கோல் செட்டிங் பண்ணணும், கண்டினியூவல் கோல் செட்டிங் பண்ணணும். அது என்ன கண்டினியூவல் கோல் செட்டிங்? நம்ம இலக்குகள்ன்றது ஒரு இலக்கு வந்து அஞ்சோ பத்தோ இருக்கும். ஜுவல்லரி வாங்கணும், நம்ம ஸ்கூலில் பையனை சேர்க்கணும், அப்புறம் வந்து நல்லா எஜுகேஷன் கொடுக்கணும், அப்புறம் கார் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் ஃபாரின் ட்ரிப் போகணும், சேரிட்டி போகணும், நிறைய இலக்குகள், உங்களுக்கு சொந்த வீடு வாங்கணும், என்னென்ன இருக்கும் அந்த கோல் செட்டிங்கில் கண்டினியூவல் கோல் செட்டிங்காக பண்ணணும், ரைட்? இந்த கண்டினியூவல் கோல் செட்டிங் பண்ணும்போது முதல்ல முதல் நாள் நைட்டு நம்ம ப்ரிப்பேர் ஆகிடணும். எதுக்கு அப்படின்னா, முதல்ல உட்காந்து நம்மளோட கோல்ஸை எழுதிக்கணும். நாளைக்கு என்னென்னலாம் என்ன என்னென்ன இலக்குகள் இருக்குது, அது முன்னாடி ஒரு பத்து இலக்கு எழுதிக்கிறோம்னு வச்சுங்களேன். மறுநாள் காலைல எழுந்திரிச்சு கோல்டன் ஹவரில் நாலு டு நாலு இருபது அஃபர்மேஷன், சுய பிரகடனம், நம்மளோட மனசுக்கு நம்மளே கட்டளையிட்டுக் கொள்வது. அடுத்தது அடுத்த இருபது நிமிஷம் நம்ம உட்காந்து இலக்குகள் எழுது. அதுதான் நேற்று நைட்டு எழுதியாச்சு. நான் திருப்பி சொல்கிறேன் நண்பர்களே, நாலு இருபதுலேருந்து நாலு